ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி போயிட்டு நேராக காளஹஸ்தி வந்து ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டோங்க. அன்னைக்கு நைட்டு வந்துட்டு காலையில் வெக்கேட் பண்ணிக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறது அளவுக்கு தாங்க நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். அங்கேயே கார் பார்க்கிங் இருந்தது காளஹஸ்தியோட கோயில். அங்கே போய் கார் பார்க்கிங் பண்ணிட்டு போய் சாமி பார்த்துட்டு வரலான்னு போனோம். பார்த்தா உள்ள ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால வெளியவே ஃபோன் கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே வந்து கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோங்க. சாமியை நல்லா பார்த்தோம். ஃப்ரீயாக இருந்தது. காலையிலேயே போயிட்டோம்னால ஃப்ரீயாக இருந்தது. இந்த காளஹஸ்தியோட சிறப்பு பார்த்தீங்கன்னா ராகு கால பூஜை தாங்க சிறப்பு. அதாவது கல்யாணம் ஆவாதவங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை அப்படின்ட்டு எல்லா பிரச்சனைக்கான தீர்வும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ராகு கால பூஜை பண்ணும் போதும் அது கண்டிப்பாக தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய நம்பிக்கையும். ஏன்னா வந்து இந்த காளஹஸ்தியில சிறப்பு பார்த்தீங்கன்னா சிலந்தி, பாம்பு, யானை இந்த மூணும் வந்து சிவன் கிட்ட முத்தி பெற்றதாக தான் வந்து கதையே இருக்கும். அதனால தான் எல்லாருமே வந்து பிரச்சனைனா இங்கே வந்து நம்ம ராகுகால பூஜை பண்ணோம்னா கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் அங்கே எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிஷேகம் கவுண்டரும் இருக்கும். நம்ம எந்தெந்த மாதிரி அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு தேவையான காசும் போட்டிருக்காங்க. ராகு கால பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு 500லேருந்து 700 வரைக்கும் இருக்குது ஸ்டார்டிங் ரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடையும் சேர்ந்து பண்ணுற ஒரு பூஜையாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2500 ப்ளஸ் 5000லேருந்து இருக்குது. 5000 வரைக்கும் இருக்க அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஐயர் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி 500 to 5000 வரைக்கும் நம்மளுக்கு எந்த மாதிரி பூஜை வேணுமோ அந்த மாதிரி பூஜை பண்ணிக்கலாம். இங்கே மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிவன் தாங்க இருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் இந்த சிவனை காமிச்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீன்றது சிலந்தியை குறிக்குது. அதுக்கப்புறம் காலன்றது பாம்பை குறிக்குது. ஹஸ்தின்றது யானையை குறிக்குதுங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு பேரு ஸ்ரீ காளஹஸ்தின்ற பேரே வந்தது. இந்த மூணும் வந்து சிவன் கிட்ட முத்தி பெற்றதுனால தான் இந்த பேரே வந்ததுங்க. இங்க பாத்தீங்கன்னா பார்த்துட்டு வெளியே வர சைடு பாத்தீங்கன்னா பிரம்மர் கோயில்னு சொல்லிட்டு தனியா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போர்டு போட்டு வச்சிருந்தாங்க. சரி நம்ம போய் பார்ப்போம், பிரம்மருக்கும் தனியா கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்க தனியாவே பிரம்மருக்கு இருந்தது. அதாவது மணிகண்டேஸ்வரர் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரர் இருந்தாரு. மணிகண்டேஸ்வரின்னு சொல்லிட்டு அம்மனும் இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா பிரம்மரும் தனியா இருந்தாரு. பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே அந்த கோயிலை சுத்திட்டு தான் நாங்க மலை மேல போகலாம், டிஃபன் சாப்பிட்டுட்டு மலை மேல போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இந்த ஸ்ரீ காளஹஸ்தியில பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அதாவது கண்ணப்பர் கோவில் தாங்க. மலை மேல பாத்தீங்கன்னா கண்ணப்பர் கோவில் இருக்கு. இந்த கண்ணப்பர் கோவில் இங்க வந்ததுக்கான காரணம் வந்து கதையை வந்து நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதாவது அர்ஜுனன் பாத்தீங்கன்னா அர்ஜுனனா இருந்த காலத்துல ஒரு வேடன் வந்து பன்னியை துரத்திட்டு வந்தானாம். அப்போ வந்து இவர் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜீவனை கொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடர்கிட்ட ரொம்ப சண்டை போட்டாராம்.
சண்டை போட்டு ஜெயிச்சும் ஜெயிச்சாரு. அப்புறமாட்டுக்கு தெரிஞ்சது அந்த வேடர் பாத்தீங்கன்னா சிவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சாமிக்கிட்டே நம்ம சண்டை போட்டிருக்கோமே, ஐயோ கடவுளே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையே நான் மாய்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை சாகடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயன்ற போது, வேண்டாம் வேண்டாம், நீ பண்ண தப்பு இல்லை, உனக்கு இதன் பலனா நானும் அடுத்த ஜென்மத்துல நீ என்னை வந்து காலஸ்திரீல பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே மாதிரி அடுத்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னா வேடவர் குலத்துல வந்து திண்ணன் என்ற பெயர்ல பிறந்தாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வயசாயிட்டதுனால இவர் இளமை பருவத்திலே வந்து ராஜா என்ற பட்டத்தை பெற்றாரு. அந்த மாதிரி ராஜா என்ற பட்டத்தை பெற்றுட்டு 3 பேர் இவங்க ஃப்ரெண்ட்ஸ், நாணன், காடன், திண்ணன் 3 பேரும் பாத்தீங்கன்னா வேட்டையாடுறதுல சிறந்து விளங்கினாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா திண்ணன் என்றவன் பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்தவனா இருந்தாங்க. அதாவது வேட்டை ஆடுறது வந்து எந்த கருவியும் யூஸ் பண்ணாம மிருகத்து கூட நேரடியா போட்டி போட்டு ஜெயிச்சு அந்த வேட்டையாடிதான் கொண்டு வருவாரு. அந்த மாதிரி சக்தி வாய்ந்தவர். ஒரு நாள் மூவரும் காட்டுக்குள்ள பன்னியை துரத்திக்கிட்டே ரொம்ப தொலை ஓடி ஓடி வந்தாங்க. அவங்க நாட்டை விட்டு காலத்தி என்ற இடத்துல வந்துட்டாங்க. அங்க வந்துட்டு நம்ம ரொம்ப தொலை ஓடி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பேசுறாங்க. அப்ப அவங்க ஃப்ரெண்டு நானன்றவன் மலை மேல இங்க ஒரு குடும்பி சாமியார் கோவில் இருக்காம், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாம், அங்க வந்து பூஜையும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த கோவிலை பார்க்கணும்னு இவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்தது திண்ணனுக்கும். அதனால நண்பர்களை கூட்டிட்டு அங்க போனாரு. அங்க போய் பார்க்கும்போது ஒரு ஐயர் பாத்தீங்கன்னா தண்ணியால அபிஷேகம் பண்ணிட்டு பூ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு போனாரு. இவர் வந்து இந்த மாதிரியா சாமிக்கு கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் முறையில சாமி கும்பிடுறதுக்காக கீழே ஓடி போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரலான்ட்டு போனாரு. தண்ணி எடுக்கிறதுக்கு எதுவும் இல்லாததுனால வாயாலே அவர் தண்ணி எடுத்துட்டு வந்து மேலே எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணாரு. அபிஷேகம் பண்ணிட்டு பூவையும் வச்சுட்டு பன்னிக்கறியை படையலா போட்டு சாமி கும்பிட்டாரு. அது அவர் வந்து தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு அங்கேயே பூஜை பண்ணி அங்கேயே மெய் மறந்து தண்ணியே மறந்து அவருக்காகவே சேவை செய்யறதுக்காக இருந்தாரு. நண்பர்கள்லாம் கூப்பிட்டு போகவே இல்லை. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வர்றதை இவர் பார்த்தாரு. ஏன் இந்த மாதிரி வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை தழையெல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா கசக்கி விட்டும் பார்த்தாரு. அது நிக்கவே இல்லை ரத்தம். அதனால இவர் என்ன பண்ணாரு, அவர் மீது கொண்ட சிறந்த பக்தியினால தன்னுடைய கண்ணே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை புடுங்கி, அதாவது வலது கண்ணை தான், வலது கண்ணை புடுங்கி அவருக்கு வச்ச உடனே அந்த ரத்தம் வந்து நின்று போச்சு. அந்த ஆனந்தத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு கொஞ்ச நேரத்திலே வந்து இன்னொரு கண்ணிலையும் வந்து ரத்தம் வந்தது. இன்னொரு கண்ணையும் வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு. அதனால கரெக்டா வைக்க முடியாது, அந்த கண்ணை பார்த்து நம்ம கரெக்டா வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலை தூக்கி அந்த கண்ணு மேல வச்சு கூர்மையான ஆயுதத்தை வச்சு குத்த போகும்போது திடீர்னு ஒரு குரல் கேட்டது, கண்ணப்பா நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு குரல் கேட்டது. உடனே கண்ணை திறந்து பார்த்த உடனே சிவலிங்கத்திலிருந்து கையை வந்து அவர் கையை தடுத்துட்டு இருந்துச்சு. வேண்டாம் வேண்டாம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சிவன் தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்த போதும் சிவன் வந்து அங்க காட்சி தருகிறாரு. நீ என் மேல வச்சிருக்க அதிக பக்தினாலதான் நீ எனக்கே வந்து நீ கண்ணு கொடுத்துருக்க, இந்த பக்தினால நான் ரொம்ப ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சிட்டேன். அதனால உனக்கே வந்து இந்த கண்ணை நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த திருத்தலத்துல, அதாவது காளஹஸ்தி திருத்தலத்துல எனக்கு வலது புறமா வந்து நீ அமைஞ்சிருப்ப எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதாங்க வந்து கண்ணப்பர் வந்து இங்க வந்த கதை. இந்த திருத்தலத்துல பாத்தீங்கன்னா இவ்வளோ சக்தி வாய்ந்த எல்லா விதமான கோயிலுமே இருக்கு. நீங்களும் குடும்பத்தோட போயிட்டு வாங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க. பாய்.